அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழே 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நெல்லை ரயில் நிலையத்தில் மேம்பாட்டு பணிகள் நடக்க போகுது. இது மட்டும் இல்லாம பெங்களூர் மதுரை வந்தே பாரத் ரயிலை நெல்லை வரைக்கும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெற்கு ரயில்வே சொல்லியிருக்காங்க. பயணிகளுக்கு அப்பப்போ ஸ்வீட் சர்ப்ரைசஸை கொடுத்துட்டு வராங்க இந்திய ரயில்வேஸ். ரயில் சேவைகள் நீட்டிப்பு, சிறப்பு ரயில்கள், பல வசதிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் சேவைகள்னு தெற்கு ரயில்வே பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. இதே மாதிரி பாதுகாப்பான ரயில் பயணம்ன்ற வகையில ரயில் பெட்டிகளையும் மேம்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழே ரயில் நிலையங்களும் மேம்படுத்தப்பட்டு வருது. அந்தந்த ஊர்களுடைய பாரம்பரியத்தோட கூடுதல் வசதிகள், தற்போதைய நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி புது புது வசதிகளோட இந்த ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருது. குறிப்பா நெல்லை ரயில் பயணிகளுக்கு ஸ்வீட் சர்ப்ரைஸை தெற்கு ரயில்வே கொடுத்திருக்காங்க. இந்த அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழே புது புது வசதிகளோட 300 கோடி ரூபாய் செலவுல நெல்லை ரயில்வே ஸ்டேஷனை மேம்படுத்த போறாங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்தில் தொடங்கப்பட்ட மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் ரயில் சேவையை நெல்லை வரைக்கும் நீட்டிக்கிறது தொடர்பா பரிசீலனை செய்ய போறாங்க. இப்ப ரயில் நிலைய வருவாய் அடிப்படையில நெல்லை ரயில் நிலையம் B+ தகுதிக்கு உயர்ந்திருக்கு. அதனால நெல்லை ரயில் நிலையத்தை மேம்படுத்த பிளான் பண்றாங்க. விமான நிலையத்துக்கு இணையான வசதிகள் இந்த ரயில் நிலையத்தில் செய்யப்படும். பயணிகள் வந்து போக தனித்தனி பாதைகள், லிஃப்ட்ஸ், மல்டி லெவல் பார்க்கிங் வசதி, வணிக வளாகம், ஏசி வசதியோட கூடிய பயணிகள் காத்திருக்கும் அறைன்னு பல வசதிகள் செய்யப்படும். வர பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு அடிப்படையில் இந்த வசதிகள்லாம் செய்யப்படும் சொல்றாங்க. இதுல வர அடுத்த முக்கியமான ஒரு சர்ப்ரைஸ் தான் திருநெல்வேலி டு பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். இப்ப தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு எவ்வளவு மக்கள் போறாங்களோ அதே அளவுக்கு பெங்களூருக்கும் போறாங்க. தமிழ்நாட்டுடைய தென் மாவட்ட மக்கள் பல பேர் பெங்களூருக்கு போயிட்டு அங்க வேலை செய்யறாங்க. இப்போ தென் மாவட்டத்திலிருந்து பெங்களூருக்கு போதுமான ரயில் வசதி இல்லை. நாகர்கோவிலிருந்து பெங்களூர் போகிற ரயிலை தான் மக்கள் அதிகமாக நம்பியிருக்காங்க. அந்த வகையில் சுமார் 14 மணி நேரத்துக்கு மேலா பயண நேரத்தை எடுத்துக்குது. நாகர்கோவிலிருந்து இரவு 7:15 மணிக்கு கிளம்புற இந்த ரயில் மறுநாள் காலை 9:10 மணிக்கு தான் பெங்களூர் SMVTக்கு வருது. இதனால வேலைக்கு போகிற பயணிகள் பல பேர் இந்த ரயிலை பயன்படுத்த முடியாத சூழல் உருவாயிருக்கு. இதனால அதிக விலை கொடுத்து பிரைவேட் பஸ்ல தான் அவங்க போறாங்க. ஸோ எப்படி திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுதோ அதே மாதிரி திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கும் வந்தே பாரத் ரயிலை கொண்டு வரணும் அப்படின்னு மக்கள் மத்தியில நீண்ட எதிர்பார்ப்பு இருக்கு. ரயில்வே நிர்வாகத்துக்கு மக்கள் பல பேர் இதுக்கான கோரிக்கைகள் வச்சுட்டு வராங்க. ரயில்வே நிர்வாகமும் முதல்ல மதுரையிலிருந்து தான் பெங்களூருக்கு ரயிலை இயக்கலாம்னு ஆலோசனை நடத்தினாங்க. அதன் அடிப்படையில தான் பெங்களூர் டு மதுரை வந்தே பாரத் ரயிலும் இயக்கப்படுது. இந்த ரயில் ரூட்டை பொறுத்த வரைக்கும் பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து ஆரம்பிச்சு கிருஷ்ணராஜபுரம், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் வழியா மதுரை வந்தடையும். மதுரை வரைக்கும் வந்தாச்சு, அப்படியே கொஞ்சம் திருநெல்வேலி வரைக்கும் இந்த ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே அப்படின்றது தான் பல பேருடைய கோரிக்கையாக இருக்கு. அதுக்கான பரிசீலனை நடந்துட்டு வருது. இப்போ நெல்லையிலிருந்து பெங்களூருக்கு சுமார் 589 கிலோமீட்டர் தூரமாக இருக்கு. இப்போ சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு வந்தே பாரத் ரயில் இல்லாமல் தேஜஸ் ரயில் கூட இயங்குது. ஆனால் பெங்களூர்லேருந்து தென் மாவட்டங்களுக்கு போதுமான ரயில் வசதி இல்லை.
அதை கருத்தில் வச்சுக்கிட்டு தான் பெங்களூர் டு மதுரை வந்தே பாரத்தை நெல்லை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னை நெல்லை இடையே மேலும் ஒரு ரயில் இயக்க பரிசீலனை செய்யப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஏற்கனவே இயக்கப்பட்டு வர நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணிகள் கூட்ட நெரிசல் இல்லாமல் பயணிக்க ஏதுவாக கூடுதலாக முன்பதிவு இல்லா பெட்டிகள் இணைக்கிறது பற்றி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லப்படுது. ஸோ புத்தம் புது பொலிவோட நெல்லை ரயில்வே ஸ்டேஷன் அப்கிரேட் ஆக போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் திருநெல்வேலியிலேருந்து எந்தெந்த ரூட்ஸ்க்கெல்லாம் ட்ரெயின் விடலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.